இப்போ நம்ம வெண்டைக்காய் காரக்குழம்பு தாங்க வைக்க போகிறோம். வெண்டைக்காய் குழம்பு அப்படின்னு சொன்னாவே சில பேருக்கு பிடிக்காது. அவங்களுக்கு கூட இந்த மாதிரி வெண்டைக்காய் காரக்குழம்பு வச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தட்டு சாப்பாடுனா கூட அமைதியாக சாப்பிட்டுட்டு எழுந்துருவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்டியான வெண்டைக்காய் காரக்குழம்பு வைக்க போகிறோம். மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வெட்டி வச்சுருந்த வெண்டைக்காய் எல்லாமே போட்டாச்சுங்க. போட்டுட்டு மிதமான சூட்டில் நல்லா வதக்கிடலாம். வதக்கி எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சதுக்கப்புறமா அதே மண் சட்டியில் மறுபடியும் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஜீரகம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து அதோட ஒன்றா சேர்த்துடலாம். ஜீரகம் போட்டால் நல்லா கொஞ்சம் மணமாக இருக்கும், ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருந்தேன், அதையும் அதோட ஒன்றா சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா செவக்க விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தக்காளி பழம், நல்லா பழமான தக்காளி பழம் ரெண்டு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் கட் பண்ணி போட்டாச்சு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டாச்சுங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ வந்து அதை நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா குழங் குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், வரமிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. அதை அப்படியே போட்டாச்சு. போட்டுட்டு கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் பெரட்ட தேவையில்லை, ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும். அந்த மசாலா வாசம் போனதுக்கப்புறம் புளிக்கரைசல் ஒரு எலுமிச்சை பழம், ஒரு பெரிய எலுமிச்சை பழம் சைஸுக்கு வந்து புளி எடுத்து அதை வந்து கரைசல் பண்ணி வச்சுருந்தேன், அதை அதோட ஒன்றா சேர்த்துடலாம். புளி, உப்பு, காரம் இது எல்லாமே வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா தாங்க குழம்பு நல்லாயிருக்கும். அது கூடவே வந்து புளி ஒரு கொதி வந்தால் போதுங்க. தேங்காய் கொஞ்சம் சோம்பு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை மட்டும் அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து அந்த புளி கரைசலோட ஒன்றா சேர்த்தியாச்சு. இப்போ வந்து சேர்த்துனதுமே முதல்ல ஒரு கொதி வரும் பார்த்தீங்களா, அந்த ஒரு கொதி வரும்போதே வெண்டைக்காயை வந்து வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அந்த குழம்புல போட்டுடலாம். இப்போ போட்டாச்சுங்க. போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பை வந்து ஒரு மிதமான சூட்டில் வச்சுக்கணுங்க. வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடணும். அந்த வெண்டைக்காய் வேகணும் இல்லையா, அந்த வெண்டைக்காய் வேகிறதுக்கும் நம்ம குழம்பு நல்லா கொதி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மூடி போட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சுங்க. வெண்டைக்காயும் வெந்துருச்சு, குழம்பும் நல்லா கொதி வந்துருச்சு. அப்படியே அந்த எண்ணெய் திரிஞ்சு மேலே வந்து நிற்கிது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டியில் வச்சுருக்கோம் அப்படின்னாவே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாவே கூட குழம்பு கொஞ்சம் நேரம் கொதிச்சிக்கிட்டே தாங்க இருக்கும். இப்போ வந்து குழம்பு நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் மிதக்க மிதக்க வெண்டைக்காய் காரக்குழம்பு சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காய் குழம்பு பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அமைதியாக சாப்பிடுவாங்க, ருசித்து சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து ஒரு ஆம்லேட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும்.